மாணவர்களுக்கு அரசியல் சிந்தனை வர வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கான மாதிரி பாராளுமன்ற திட்டம் மற்றும் விவாத நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி கலந்து கொண்டு மாதிரி பாராளுமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து மாணவர்களிடையே பேசினார். தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் anbilmahesh பொய்யாமொழி இந்த மாதிரி நாடாளுமன்ற நிகழ்வு என்பது சிறப்பாக இருந்ததாக கூறினார். பாராளுமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கையை தொடர்ந்து தர்மேந்திர பிரதான், நிர்மலா சீதாராமன் பேசுவார்கள். ஆனால் எங்களை சார்ந்து பேசியது தமிழச்சி தங்கப்பாண்டியன், திருச்சி சிவா, கனிமொழி என்பதுதான் ஞாபகத்திற்கு வருகிறது என தெரிவித்தார். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதோடு நாட்டு நடப்பு என்ன என்பதை கற்றுக்கொள்வதன் மூலம் ஆசிரியர்களாக மாறுவார்கள் என தெரிவித்தார்.
ஸோ ஒவ்வொரு students உம் நாட்டு நடப்பை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். பொலிட்டிக்கலாக வர வேண்டும், பொலிட்டிக்கலாக சிந்தனை வர வேண்டும். ஃபஸ்ட் நினைக்கிறேன். யாரோ ஒருத்தங்க நமக்காக வேலை செய்வாங்க, யாரோ ஒருத்தங்க நமக்காக குரல் கொடுப்பார்கள் அப்படி இல்லாமல் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க ஆசைப்படுங்க. பல நேரம் போக போகும்பொழுது யாருக்கு இந்த நடிகரை பிடிக்கும்னா ஒரே ஒரு பக்கம் ஒரே கத்து, இந்த நடிகரை யாருக்கு பிடிக்கும்னா ஒரே சத்தம், ஒரே ஒரே குஷியா இருக்காங்க. அவங்க கூப்பிட்டு யாருப்பா உங்க தொகுதி எம்எல்ஏ அப்படின்னா தலையை சொரிஞ்சிட்டு முடிக்கிறாங்க. உங்களுக்கு தண்ணி வரலன்னா தண்ணி கொடுக்குறது நாங்களா இருக்கிறோம், உங்களுக்கு ரோடு சரியில்லைனா ரோடு போகிறது நாங்களா இருக்கோம், உங்களுக்கு கரண்ட் வரலன்னா நாங்கள் இபி நாங்கள் கனெக்ஷன் கொடுத்து நாங்களா இருக்கிறோம், பட்டா வேணா பட்டா தரோம், ஸ்கூல் எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஹெல்ப் நாங்கள் பண்ணும் பொழுது உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். நாங்கள் ஒன்றும் வானத்திலிருந்து தான் குதிச்சிடலாம். நாங்கள் எங்ககிட்ட என்ன கேட்க வேண்டும் அப்படிங்கிறத முடிவு செய்ய வேண்டும். யாருக்குன்னா யார் வேணா ரசிகர்களாக இருக்கலாம், ஆனால் தொண்டராக இருக்கிறதுக்கு சில தகுதிகள் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நான் கேட்குறேன் சார், அவங்களை நம்பி தான் சார் நான் ஓட்டு போட்டேன்னா இது நீங்க செஞ்சு தரணும் சார் அப்படி கேட்கக்கூடிய தைரியம் நமக்கு வர வேண்டும். அதுக்கு அறிவு சார்ந்து சிந்திக்க வேண்டும். அரசியல் என்றால் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டும்.